வணக்கம் நண்பா. நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்த உடனே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. யாருமே நம்ம தளபதி அவர்கள் இந்த மாதிரி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல. ஸோ அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். நம்ம தளபதி ஷார்ப்பாக பத்து மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாரு. நம்ம தளபதி கோட் படத்தோட லுக்கில் தான் பார்த்தீங்கன்னா வருவார்னு நினச்சோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு புதிய லுக்கில் பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்துருந்தாரு. தளபதியை பார்த்த எல்லாருக்குமே ஒரு ரொம்பவுமே ஹாப்பி. ஏன்னா அவருடைய லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக மாஸாக இருந்துச்சு. அண்டு முக்கியமாக ஒயிட் ஷர்ட் போட்டு வந்திருந்தார். அந்த ஒயிட் ஷர்ட் அதுக்குமே ஒயிட் கலர் வேட்டி கட்டிட்டு வந்திருந்தார், ரொம்பவுமே மாஸாக இருந்திருக்கும். சரி, இன்னும் நிறையா ஃபங்க்ஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் ஒயிட் ஷர்ட் ஒயிட் வேட்டி கட்டிட்டு வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஓகே, நம்ம தளபதி அவர்கள் நிகழ்ச்சி மேடைக்கு வந்த பிறகு என்ன சம்பவம் பண்ணார் அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா போய் ஃபோட்டோ எடுத்தார். இதில் என்ன சம்பவம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த மாணவர் கூட போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாருந்தா சம்பவமாக இப்போ மாறி இருக்கு. அதாவது சாதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட நாங்குநேரி சின்னத்துறை என்ற மாணவர் கூட தான் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா உட்காந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முதலே நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்கிறதா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இன்னும் இதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டு இருக்கு. அது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.